வணக்கம் அனைத்து தமிழ் ஒளிவீச்சு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு நாங்கள் இன்றைக்கு என்ன விஷயம் பார்க்க போகிறோம் என்றால், முருகப்பெருமானுடைய அந்தியட்டி நிகழ்வில் நடந்த சம்பவம் ஒன்றை தான் நாங்கள் பார்க்க போகின்றோம். அவருடைய அந்தியட்டி நிகழ்வில் படிக்கின்ற சிறிய மாணவர்களுக்கு புத்தக பேக்கள் வழங்கப்பட்ட நிகழ்வைத்தான் நாங்கள் இந்த காணொலியினூடாக பார்க்க போகிறோம். வாங்க போகலாம் காணொலிக்கு.
அந்தியட்டி தின நிகழ்வில் கூடியிருக்கின்றோம். முதலில் அகவணக்கத்தோடு ஆரம்பிப்போம். ஐயாவின் நினைவாக ஈகைச்சுடரை அம்மா அவர்களை ஏற்றி வைக்குமாறு அழைக்கிறேன். சமூகத்துக்கான அவருடைய பங்களிப்பு எல்லோரும் ஓரளவு இந்த நிகழ்விலே கூடி அறிந்திருப்பீர்கள். உண்மையிலே சிறந்த ஒரு தேசப்பற்றாளனாக வாழ்ந்து இன்றும் அங்க மறைந்தாலும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு தேசப்பற்றாளனாக முருகப்பெருமான் ஐயா திகழ்ந்து கொண்டிருக்கின்றார். அவருடைய உள்ளத்திற்கு மிக நெருக்கமான, அவர் எப்போதுமே உளமாற விரும்புகின்ற அந்த ஒரு செயல் திட்டமாக அவருடைய அந்த அந்தியட்டி தின நிகழ்வில் இந்த உதவி திட்டத்தை வழங்கி வைப்பதற்கு அவருடைய குடும்பத்தார்கள் முன் வந்திருக்கின்றார்கள். உண்மையில் வாழ்ந்தவர்கள் கோடி, மறைந்தவர்கள் கோடி, மக்கள் மனதில் வாழ்பவர்கள் வெகு சிலர்தான் அவ்வாறு மக்கள் மனதிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த எங்கள் மத்தியிலே பலர் வாழ்ந்தார்கள், வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அதிலே பலர் இயற்கையினுடைய நியதி, நாங்கள் பிறக்கின்ற போதே இறப்பு என்பது நிச்சயிக்கப்படுகின்றது. எங்களுக்கு எப்போது என்று தெரியாது என்பதுதான் அந்த மர்ம முடிச்சு. அப்படி நிச்சயமாக பிறக்கின்ற ஒருவரும் ஒவ்வொருவரும் இறந்துதான் ஆக வேண்டும். அப்படி இறக்கின்ற ஒவ்வொருவரும் மக்களுடைய மனங்களில் வாழ்வதில்லை. உண்மையிலே தலைவர்களாகவும் மகான்களாகவும் இருப்பவர்கள்தான் பெரும்பாலும் மக்களுடைய மனங்களிலே ஒரு வாழ்கின்ற ஒரு நிலைமை. அப்படிப்பட்ட ஒரு ஒரு உன்னதமான நிலையை எங்களுடைய முருகப்பெருமான் ஐயா தன்னுடைய கடந்த கால வாழ்க்கையிலே அவர் அப்படியான தடம் பதித்து சென்றதால் மக்கள் மனங்களிலே அவர் வாழக்கூடியவராக, அவர் உயிரிழந்து விட்டாலும் இந்த இடத்திலே அவர் இருக்கின்றார் என்பதை நிரூபிக்கக்கூடிய வகையில்தான் இந்த நிமிடம் வரை அவருடைய அந்த கடந்த கால வாழ்வியல் என்பது எங்களுக்கு கண் முன்னாலே நிழலாடி கொண்டிருக்கின்றது. ஆகவே அவர் அமரத்துவம் அடையவில்லை. அவருடைய கடந்த கால வாழ்வின் மூலமாக எங்கள் மத்தியிலே என்றும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். அவருடைய நினைவாக, அவருடைய நினைவை போற்றுகின்ற வகையிலே இந்த உதவி திட்டத்தை அவருடைய குடும்பத்தார் என்று ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். பிள்ளைகள் சார்பாக சித்ராக்கா சில கருத்துக்களை முன்வைக்குமாறு.
நமது கிராமத்தில் இரண்டு சதாப்தங்களுக்கு மேலாக வாழ்ந்து அமரத்துவம் அடைந்த முருகப்பெருமான் ஐயாவின் ஐயாவிற்காக ஒரு கணம் தலை சாய்த்து அன்னாரை இழந்து தவிக்கும் குடும்பத்துக்கு எமது கிராமம் சார்பாக எமது அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். அன்னாரின் இழப்பு ஈடு செய்ய முடியாதுதான் என்றாலும் இயற்கையின் நியதியை நாம் ஏற்றுக்கொண்டு எமது அன்றாட வாழ்க்கைக்கு பழகிக்கொள்ள வேண்டும் என்று இத்தருணத்தில் கேட்டுக்கொண்டு அவரின் அந்தியட்டி கிரியை கிரியையை முன்னிட்டு எமது கிராமம் வாழ் பிள்ளைகளுக்கு புத்தக பேக்கள் கொடுக்கறதுக்கு ஒழுங்கு செய்திருக்கிறார்கள். அதற்கு எமது கிராமம் சார்பாகவும் எமது பிள்ளைகள் சார்பாகவும் நன்றிகளை கூறிக்கொள்கின்றேன். அத்தோடு இப் இப்பேக்களை பெறும் பிள்ளைகள் இதை ஒரு சாதாரண நிகழ்வாக எடுத்துக்கொள்ளாது தங்களுக்கான ஒரு கல்வி முன்னேற்றத்துக்கு ஒரு படிக்கல்லாகவும் ஒரு ஒரு முயற்சியாகவும் இதை எடுத்து படித்து தங்களுடைய வாழ்க்கைக்கு அவர்கள் மென்மேலும் நல்ல நிலையில் அடைய வேண்டும் என்று இந்நேரத்தில் கேட்டுக்கொள்கின்றேன். இச்சந்தர்ப்பத்தில் எனக்கும் ஒரு சந்தர்ப்பம் தந்தமைக்கு நன்றிகள். நன்றி.
புத்தக பைகளை வழங்கி வைப்பதற்கு அமரர் முருகப்பெருமான் ஐயாவின் பேரப்பிள்ளைகளும் மருமக்களையும் அழைத்து அழைத்து நிற்கின்றோம்.
சரியா.
Thanks.
இல்லை, சின்ன ஏன் கொடுத்துட்டு பின்னால வேணுங்க தம்பா குடிக்கிட்ட எல்லாரும்.